நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
தமிழகம் எங்கும் குடிநீர் பற்றாக்குறை இருந்துகிட்டு இருக்கு. ஏரியை ஆக்கிரமிச்சிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் சொல்லியும் வருகிறது, மக்களுக்கே தெரியும். தெரிந்த குற்றங்கள் இவை. இந்த குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது சுரண்டல், அதை தவிர அவங்க ஒன்றும் பண்ணல. இதற்கான மாற்றம் வரும் ஏப்ரல் 18. அவர் பெயர், அந்த இளைஞர் பெயர் பிரபு மணிகண்டன் அவர்கள். அவர் கையில் இருக்கக்கூடிய இதுதான் சின்னம், அதுதான் நபர். எங்கள் பிரதிநிதிகள் எல்லோரும் நீங்கள் எதிர்பார்த்தது, இப்ப போன எம்பி பண்ணாம விட்டுட்டு போயிருக்காருல, பாலத்திலிருந்து குப்பையிலிருந்து எல்லாம் அப்படியே இருக்கு. அந்த மாதிரி இவர் விட்டு வச்சால் ஒரு வருடத்தில் 2 வருடத்தில் நாங்கள் பட்டியல் போட்டு இது இது நடக்கும் என்று சொன்னபடி அவர் செய்யவில்லை என்றால் அவர் ராஜினாமாவை வாங்கி உங்கள் கையில் கொடுக்க வேண்டியது என் கடமை. இதற்கெல்லாம் ஒத்துக்கொண்டுதான் நாங்கள் இந்த பயணத்தை துவங்கி இருக்கிறோம். இது நாங்கள் உணர்ந்து கோபத்துடன் உங்களைப் போலவே தொடங்கிய பயணம். இதுல தியாகம் ஒண்ணும் இல்லை, கடமையாக நினைத்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாற்றத்திற்கான விதையை நீங்கள் தூவியே ஆக வேண்டும். படித்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றால். எங்கள் தேர்தல் பிரகடனம் இருக்கிறது, அந்த மேனிஃபெஸ்டோவை படித்து பாருங்கள். எங்கள் நேர்மையும் எது செய்ய முடியுமோ அதை மட்டுமே சொல்லி இருப்போம். ஆகாசத்தை வளைத்து உங்களுக்கு வேலை செய்து தருகிறோம் என்ற பொய் சத்தியங்கள் எல்லாம் அதில் இருக்காது. நன்றி. நாளை நமதே.
Makkal Needhi Maiam, நம் Makkal Needhi Maiam.